வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நான் மிகவும் சீரியஸான, ஆழமான விஷயங்கள பத்தி தான் பேச விரும்புவேன். ஏன்னா, வாழ்க்கையோட நுட்பம், அழகு ஆழத்துல தான் இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். நாம நமக்குள்ள எந்த அளவு ஆழ்கிறோமோ, அது நம்ம பொதுவா பார்த்திங்கன்னா, வாழ்க்கையை ஒரு மேலோட்டமாக தான் வாழ்கிறோம். இப்போ இந்த காணொலியை கேட்குறீங்க அப்படின்னா, ஒரு சீரியஸ்னஸ் இருக்கும் இல்லையா? இப்போ நான் பேசுகிறதே அந்த மாதிரியான துணியில தான் நான் பேசுகிறேன். இது வரைக்கும் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உண்மையில் அதை தான் நான் விரும்புகிறேன். ஆனால் அதற்காக சீரியஸ்னஸ்னால் ஒரே துக்கமாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் துக்கத்தை பெரிதும் முன்வைக்கிறேன். துக்கம் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பகுதி. அதுதான் வாழ்வின் உப்பு. உப்பு அளவாக இருந்தால் தான் உணவு ருசிக்கும். அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. அது பிபி, ரத்த அழுத்தத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணி. ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். அதை போல தான் துக்கம்ங்கிறதும். துக்கத்தை நம்மால் தவிர்க்கவே முடியாது. அதான் வாழ்க்கை துக்கமயம் அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்லியிருக்கார். அதே சமயம் அது துக்கம்னா என்ன அப்படிங்கிற புரிதலும் நம்மளுக்கு இருக்கணும். அது துக்கத்தை தவிர்க்க முடியாது, ஆனால் வலியை நம்மால் குறைக்க முடியும். நம்ம வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அது கார் ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்னா என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்க. சில விஷயங்களை நம்மளால் தவிர்க்கவே முடியாது. ஆனால் அந்த விஷயம் நடந்தது, அந்த தவறோ விபத்து எது வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம துரதிர்ஷ்டம், முட்டாள்தனம், எப்படி வேணாலும் என்ன காரணம் வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் அதை யோசிச்சு பாருங்கள், அது உருவாக்கும் விளைவு, ஏற்படுத்தும் தாக்கம், அதை நம்மால் கையாள முடியும். ஏன்னா இப்போ ஒரு விபத்தில் 10 பேர் சிக்கிக்கிறாங்கன்னா, அந்த 10 பேருக்கும் அந்த விபத்து என்ன அளவு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதெல்லாம் ரொம்ப நுட்பமான விஷயங்கள், அதை புரிஞ்சிக்கணும். அதான் சொல்கிறேன், ஆழமான விஷயங்களை தான் நான் பேச விரும்புகிறேன். ஆனால் அதே போல் தான் அதுக்காக அது மகிழ்ச்சியை தரக்கூடாததுங்கிறது அர்த்தம் கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் நான் ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மனிதன். என்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு, நகைச்சுவை திறனை வெளிப்படுத்துவதற்கான சூழல் அதிகம் கிடையாது. அதை புரிந்து கொள்ளும் சரியான நபர்கள் இல்லை. இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னாலே நான் ரொம்ப ரசிச்ச படம் சமீபத்தில. அதாவது இதுதான் சொல்ல வரேன் இல்லையா? இது வந்து உங்களுக்கு பார்த்தோன்னே என்ன தோணுது? ஒரு சிரிப்பா? அருவருப்பா? பயமா? நான் எனக்கு என்ன தோணுதுங்கிறத வந்து எழுதியிருக்கேன் பதிவுல. போய் வாசிச்சு பாருங்க. அத தான் சொல்றேன் நான், இந்த மல்டி டைமென்ஷனல் லேர்னிங்க நான் முன்வைக்கிறேன். ஸோ படமும் முக்கியம், இந்த பேச்சும் முக்கியம், என்னுடைய குரல், இதன் பின்னால் இருக்கும் அமைதி, நான் பேசும் விஷயங்க, இந்த பதிவு, இது எல்லாமே முக்கியம். அதில் சில கேள்விகளும் முன் வச்சிருக்கேன். அந்த கேள்விகளையும் சிந்தியுங்கள். ஸோ தத்துவம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நாமளே உருவாக்க முடியாது. வாழ்க்கைக்கு அவசியம். நான் ஏன் ஆழமான விஷயங்களை பற்றி பேச விரும்புகிறேன்னா, நம்மில் பலரும் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நொய்மையானவர்களாக இருக்கும். தமிழர்கள் பெரும்பாலும் உணர்ச்சி வசப்படுறவங்களாக இருக்கோம். நாம பேசுகிற பேச்சு, நடந்துக்கிற விதம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, உணர்ச்சி குமுறலாக தான் இருக்குது. மேடையில் பேசுகிறவங்க வந்து தெளிவாக, நிதானமாக சிந்திச்சு பேசுறது கிடையாது. உணர்ச்சியில் பொங்குறாங்க. காமெடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்கதாக இருக்குது. காயப்படுத்துவதாக இருக்குது. அதை கவனிச்சோம் அப்படின்னா, யாரையாவது இழிவுபடுத்திக்கிட்டே தான் இருக்குது. நம்ம முன்வைக்கும் காமெடிகள், நம்ம திரைப்படங்களை வெளிப்படுத்தும் காமெடிகள், நம்முடைய நகைச்சுவை உணர்வே வந்து மழுங்கி போயிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து இதை ஆழமாக பேசி அந்த சூழலை உருவாக்கணும். அப்போ அதற்கு வந்து ஒரு தத்துவம் தேவை. அதனால தான் அதில் சில கேள்விகளை எழுப்பியிருக்கேன். சிலதெல்லாம் சம்மந்தமே இல்லாததாக இருக்கலாம், சிரிக்கிறதாக தோணலாம். ஆனால் வாழ்க்கை அதுதான். சிரிக்கிற விஷயத்தை குறித்தும் நாம் சிந்திக்க முடியும், சிந்திக்கக்கூடிய விஷயத்தை குறித்து சிரிக்கவும் முடியும். அதிகமாக சிந்திச்சுக்கிட்டு இருந்தோம்னா, அப்படிப்பட்ட மனிதனை பார்த்து எல்லாருமே சிரிப்பாங்க. அதிகமாக சிந்திக்கக்கூடிய மனிதன் மற்றவர்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பான். உண்மையில் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கைக்கான முழு பொறுப்பும் நம்மக்கிட்ட இருக்கு. இந்த காணொலியை கேட்பதும் நிறுத்துவதும், மீண்டும் கேட்பதும் நிறுத்துவதும், நான் சிந்திப்பதும் எல்லாமே உங்களுடைய தேர்வு. ஸோ ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் நாம் வாழ்க்கை எப்படி வாழ்வதுன்னு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கோம். முடிவு எடுக்காத போது நாம் முடிவு எடுக்கிறத தள்ளி போடுறோம். வேற முடிவு அதனால் பின்னாடி எடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ இந்த கணம் நம்ம சரியாக முடிவு எடுக்கலைன்னா பிற்பாடு வேற ஒரு முடிவு எடுக்கப்படி கட்டாயப்படுத்தப்படுவோம். அப்போ அது கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இதெல்லாம்.
ஸோ வாழ்க்கை அதான் சொல்றேன் இல்லையா, ஆழம் முக்கியம், தத்துவம் முக்கியம். அதேபோல சிரிப்பு, மகிழ்ச்சி எல்லாமே முக்கியம். ஆனா நான் வந்து ஆழத்த தான் அதிகமாக முன்வைக்கிறேன். ஏன்னா அதான் சொன்னது போல சிரிப்புங்கிறது ஒரு ரசனையே இல்லாம இருக்கு. நம்ம நெறைய விஷயங்கள்ல நம்ம புரிதல்கள உருவாக்கணும். ஸோ இது வந்து ஒரு அழகான படம். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இதுதான் வந்து செயற்கை நுண்ணறிவோட ஒரு அற்புதம்னு சொல்லலாம். இப்போ இந்த படத்த வந்து ஒரு ஒரு உருவாக்கணும்னா ஒரு 1/2 மணி நேரமாவது ஆகும்னு நினைக்கிறேன் குறைந்தது. இப்ப இந்த படத்த உருவாக்கணும்னா, இப்ப நான் உருவாக்கணும்னா, நான் எவ்வளவு நாள் இதுக்கு பயிற்சி எடுத்திருக்கணும்? எவ்வளவு நாள் என்னோட வாழ்க்கையை நான் வீணடிச்சிருக்கணும்? இப்ப ஒருத்தர் வரையக்கூடிய திறன் இருக்கிறவர்னா, அவர் என்னோட இருக்கணும். அவருக்கு எனக்கு தேவையான நேரத்தில, தேவையான விதத்தில உருவாக்கணும். நான் சொல்வத அவர் உள்வாங்கிக் கொள்ளணும். நெறைய இருக்கு. எவ்வளோ பேசணும் யோசிச்சு பாருங்க. இந்த படத்த நான் இன்னொருத்தர் உருவாக்கணும்னா அவர்ட்ட சொல்லியிருக்கணும். அவர்ட்ட சொல்றத வந்து நான் செயற்கை நுண்ணறிவுகிட்ட சொன்னேன்னா, அது உருவாக்கி குடுத்துருது இலவசமாக. சில நொடிகளில். நான் முன்னரே சொல்லியிருக்கேன் அதெல்லாம். அதாவது நான் ஒரு படத்த உருவாக்குவதற்கு முன்னாடி என்ன மாரியான வேணும்னு நம்ம திட்டமிடுதல், அதுதான் நெறைய நேரம் எடுக்கும். வாழ்க்கைய வந்து நான் அப்படிதான் சொல்லுவேன். ஒரு பிரமிடு போலன்னு நான் சொல்லுவேன். அதான் அந்த பிரமிடு கட்டுறோம் அப்படின்னா, அதோட பேஸ், அதோட கீழ் பகுதி பிரமிடு தெரியும்னு நெனைக்கிறேன் எல்லாத்துக்கும். அது வந்து எவ்வளவு பெருசாக இருக்கோ, அவ்வளவு உயரமாக அது கட்ட முடியும். அதே சமயம் அவ்வளோ நேரம் எடுத்துக்கும். ஒரு சின்ன பிரமிடா சீக்கிரம் கட்டிறலாம். குறைந்த ஆட்கள் போதும். ஒரு பிரமிடு பெரிய பிரமிடுனா எவ்வளோ பெருசா இருக்கோ, அவ்வளோ நெறைய ஆட்கள் வேணும், பொருட்கள் வேணும், அவ்வளோ நேரம் எடுத்துக்கும். அவசரப்படுத்த முடியாது. ஸோ வாழ்க்கையில சில விஷயங்கள நம்மால் துரிதப்படுத்த முடியாது, துரிதப்படுத்தக்கூடாது. அதுவும் முன்னுடைய பதிவில் சொல்லியிருந்தது போல, அந்த ஹார்மோனி அதுதான் அந்த சமநிலையை தேர்ந்தெடுக்கணும். என்ன வேகத்தில் நாம் வெளிப்பட வேண்டும், எப்படி வெளிப்பட வேண்டும். ஒரு விதை முளைக்குது அப்படின்னா, அந்த விதை எந்த அடிப்படையில் அது முளைக்குது, எவ்வளோ வேகமாக வளரணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. வேகமாக முளைச்சிச்சுன்னா ஏதாவது மாடு வந்து தின்னுட்டு போயிடலாம். லேட்டாக முளைச்சதுன்னா வேற மாடு வந்து தின்னுட்டு போயிடலாம். ஸோ எதுவும் நம்மால் முடிவு செய்ய முடியாது. ஒரு கணத்தில் ஒரு நிகழ்வது வந்து அடுத்த கணத்தை செயல்பட தூண்டுது.
இந்த வார்த்தை அடுத்த வார்த்தைய வெளிய வர வைக்குது. ஒரு செயின் போல வெளியில வந்துக்கிட்டே இருக்கு கோர்வையா. அதுக்கிடையில ஒரு தொடர்ச்சி இருக்கு, கோர்வை இருக்கு, ஒரு அழகு இருக்கு, ஒரு ஆழம் இருக்கு. இப்போ அதெல்லாமே தேவைப்படுது நம்மளுக்கு. ஸோ அதான் சொல்றேனே, வாழ்க்கையை நாம எப்படி வாழணும் நம்மால தேர்ந்தெடுக்க முடியும். அதற்கு இன்னைக்கு தொழில்நுட்பம் உதவியா இருக்கு. இப்போ அதனால தான் பல்வேறு விஷயங்கள ஒருவரால் முயற்சி செஞ்சு பார்க்க முடியுது. நான் ஓவியம் உருவாக்குவதில நேரத்த செலவிட்டிருந்தேன்னா, என்னால வாசிச்சிருக்க முடியாது. சிந்திச்சிருக்க முடியாது. அதே சமயம் இது வந்து வேறு ஒருவருக்கு ஒரு பாதிப்ப கூட ஏற்படுத்தும். ஆனா யோசிச்சு பாருங்க. இப்போ நானே வந்து இந்த செயற்கை நுண்ணறிவு இல்லைன்னா இந்த படத்த உருவாக்கி இருக்க மாட்டேன். இந்த படத்த உருவாக்கி இருக்கலன்னா இந்த காணொளிய பேசியிருக்க மாட்டேன். இப்ப இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு திறப்பு கிடைக்குது, ஒரு புரிதல் கிடைக்குது, ஒரு அமைதி நிறைவு கிடைக்குதுன்னா, அதற்கு பின்னாடி எவ்வளவு நுட்பமான விஷயங்கள் இருக்கு. இவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறதுனால தான் இந்த நிறைவை நீங்க உணர முடியுது. நான் மகிழ்ச்சியாக உணர்றேன். ரொம்ப நிறைவாக உணர்றேன். இப்போ வாழ்க்கையில நம்ம ஒரு பெரிய துக்கம் என்னன்னா, நம்முடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள யாருமே இருப்பது கிடையாது. அது நம்ம ஒண்ணு நன்றாக செஞ்சிருக்கோம். இப்ப இந்த காணொளி எனக்கு ஒரு பெருமிதமான ஒரு விஷயம். இத நானா வரைஞ்சிருந்தா இன்னும் நன்றாக இருந்திருக்கும். அத நான் யார்ட்ட காமிச்சிருந்தா அந்த அளவு மகிழ்ந்திருப்பாங்க? அம்மாவாக தான் இருக்கும் இல்லையா? அப்பாவாக தான் இருக்கும். தெரியல எனக்கு. ஏன்னா எனக்கு அந்த மாரி என்னுடைய மகிழ்ச்சியான விஷயங்கள பகிர்ந்து கொள்ள யாரும் இல்ல. அதனாலேயே நான் வந்து எனக்குள்ள என்ன இருக்குங்கிறத நான் ரொம்பவும் கவனிக்கவே இல்ல. மற்றவர்கள் சொன்ன குறைகள் மட்டும் தான் என் மனசுல பதிஞ்சிட்டு இருந்தது. அதுதான் ட்ராமா. நம்ம பலருக்கும் அது போன்ற எண்ணம் இருக்கலாம். அதனால தான் நான் சீரியஸான விஷயங்கள பேசுறேன். அதன் மூலமாக நம்மோட துக்கத்தின் பிடியிலிருந்து விடுவிக்க முயற்சிக்கிறேன். ஸோ மகிழ்ச்சிங்கிறது ஒரு சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவலி மாத்திரை மாரி நம்மளுக்கு தோணுது. இப்ப தலைவலிங்கிறது அதன் அளவில் ஒரு நோய் கிடையாது. அது ஏதோ ஒண்ணு சரியில்லைங்கிறதோட அறிகுறி. நம்ம மூளை நம் வேக வேகமாக செயல்பட்டுட்டு இருக்கலாம். மனதுக்குள்ள குழப்பம் இருக்கலாம். வாயு பிரச்சனை, கேன்சர் இன்னும் தெரியல. மைக்ரேன்னா இருக்கு. தலைவலிகள்லேயும் பல விதங்கள் இருக்கு. இப்ப நம்மளுக்கு ஏற்படும் தலைவலிங்கிறது எதனால உருவாகுது? எப்படிப்பட்டது? ஏன் உருவாகுது? எப்படி போக்குவதுன்னு எப்படி நம்மளுக்கு தெரியும்? நம்மளுக்கு 10 விதமான தலைவலிகள் வந்திருந்ததுன்னா, அத வச்சு நம்மளால அனுபவபூர்வமாக சொல்ல முடியும். இல்ல நம்ம டாக்டருக்கு படிச்சிருந்தோம்னா, அதன் மூலமாக அறிந்து கொண்டிருக்க முடியும். 2க்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுதான் வாழ்க்கையோட வித்தியாசம்ங்கிறது. இப்ப இந்த காணொளியை கேட்கிற எல்லாருமே இத அதே மாரி ஒரே மாரி புரிந்து கொள்ளப் போவது கிடையாது. ஒவ்வொருவரும் உங்களுடைய அறிவு, அனுபவம், தேவை, தேடல் போன்றவற்றிற்கு ஏற்ப புரிந்து கொள்வீங்க.
அப்போ அதுதான் அத வந்து நம்ம செம்மைப்படுத்தணும். அவ்வளவுதான். சில சமயம் ஒரு உணவுல வந்து பல்வேறு விதமான ருசிகள் இருந்ததுன்னா, பல்வேறு விதமான மனிதர்களை கவரும்னு சொல்ல முடியாது. சாம்பார்ல வந்து சிக்கன போட்டோம்னா, சைவக்காரர்களுக்கும் ரசிப்பாங்க, அசைவக்காரர்களுக்கும் ரசிப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ சில விஷயங்கள நம்ம ஒன்று கலக்க முடியாது. சில விஷயங்கள நாம ஒன்று சேர்க்க முடியும். சிலது பொருந்தி போகும், பொருந்தி போகாது. இதெல்லாமே நாம புரிந்து கொள்ளணும். அது சிலவற்றை அனுபவத்தின் மூலமாக தான் நம்மால புரிந்து கொள்ள முடியும். ஒரு ருசி சமையல்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பண்பாட்டின் ஸ்தூலமான வடிவம் சமையல்னு நான் சொல்லுவேன். மனிதன் உணவு சமைக்க கத்துக்கிட்டதே ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். உணவு தான் அறிவியலின் அடிப்படையா இருந்திருக்கும். எதோட எத கலக்கலாம், எத ஃபர்ஸ்ட்டு தீயில சுடலாம், எந்த அளவு சுடலாம். நீங்க சில தொல்மரபினர் குறித்த காணொளிகள் வந்து என்னுடைய தளத்தில போட்டிருக்கேன். அதையெல்லாம் பத்தி இன்னும் விரிவாக பேசும் எண்ணமெல்லாம் இருக்கு. இப்ப அவங்க வாழ்க்கை முறையெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அவர்கள்லாம் நம்முடைய மூதாதையர்கள். நான் ஷாமனிசம் பத்தி பேசியிருக்கேன், விரிவாக பேச போறேன். அது பல விதங்கள்ல எனக்கு தனிப்பட்ட விதத்தில் நிறைய பயனளிச்சிருக்கு. அந்த ஷாமானிசத் மூலமா தான் நான் என்னை குணப்படுத்தி கொண்டிருக்கேன். இப்போ அந்த ஷாமானிசம் தான் உலகில் தோன்றிய முதல் மதம்னு கருதப்படுது. அதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ அவங்க வாழ்க்கை முறை கவனிச்சோம்னா, குறிப்பாக ஆஸ்திரேலியா இருக்கும் அபாரிஜின்கள் என்ற தொல்குடியினர்கள் தான் நான் அறிந்த விதத்தில் இன்னும் மிக பழமையான வாழ்க்கை முறையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களில் சிலர்கள் வாழும் சூழல்ல வந்து எந்த விதமான உலோகப் பொருட்கள் இதெல்லாம் கூட கிடையாது. அவங்க ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு தான் அவர்களிடமிருந்து தான் இரும்பை பயன்படுத்த கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கவனித்து பார்த்தோம்னா பண்பாடு வந்து பல விதமான காலகட்டங்களாக பிரிந்திருக்கும். கற்காலம், இரும்பு காலம் அப்படின்லாம் இருக்குது. இதெல்லாம் பற்றி விரிவாக பேசலாம். இப்போ இவர்கள் பலரும் வந்து இன்னும் ஒரு மிக மிக புராதனமான வாழ்க்கை முறை, கற்களை கொண்டு ஆயுதங்களை உருவாக்கி அதெல்லாம் அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இன்னும் அழகாக ஆவணப்படுத்தி இருக்காங்க.
அதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அதெல்லாம் பார்த்தோம்னா, அந்த மனிதர்களெல்லாம் பார்த்தோம்னா, நம்மளுடைய மூதாதையர்கள் போல தான் தோன்றுவாங்க. உண்மையில் வந்து நம்ம குமரிக்கண்டம், லெமூரியாலாம் சொல்கிறாங்க. அதையெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். இதெல்லாம் நான் வாசிக்க வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அதெல்லாம் உண்மையாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது, பொய்யாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது உண்மைன்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் மல்கதும் தவறு. அது பொய்ன்னு சொல்லி எதையும் அறிந்து கொள்ளாமல் மறுப்பதும் தவறு. இதை பற்றிலாம் கொஞ்சம் இன்னும் தெரிந்து கொள்ளணும். பட் நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது அதனால் நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன பயன்? நம்ம மூதாதையர்கள் எப்படி வேணால் இருந்திருக்கட்டும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி நாம. எல்லா குடியும் அப்படித்தான். கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு பெரிய புராதனமான மரபு இருக்குது. அதான் கீழடி, பொருணை நாகரிகம் இதெல்லாம் காட்டுது. ஆனால் அதனால் இன்றைக்கு என்ன பயன் இருக்குது? ஸோ அதுதான் நான் பல இடங்களில் ரொம்ப ஒரு தீர்க்கமாக, ஒரு கோபம், எரிச்சல் மூட்டும் வகையில் கேட்டிருக்கேன். அதெல்லாம் சில பேருக்கு உறுத்தும், காயப்படுத்தும் கண்டிப்பாக. இப்போ நான் அதே இதை தான் இது சாஃப்டாக முன் வைக்கிறேன். இப்போ இந்த ஒரு மாற்றம், நான் எங்கேருந்து எந்த இடத்துக்கு வந்திருக்கேங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸ், ஒரு சான்று தான் இந்த காணொளி, இந்த காணொளி தொடர். நான் முன்னரே சொன்னது போல் என்னை முதலிருந்து கேட்டு வந்திருக்கிறவங்க இந்த மாற்றத்தை நன்றாக கவனிக்க முடியும். இப்போ கூட நான் பழைய காணொளிகளை ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதையெல்லாம் கேட்டீங்கனாலே அந்த குரலில் இருக்கும் வித்தியாசத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இப்போ அந்த எல்லா மாற்றம்ங்கிறது பல விதங்களில் நடக்கணும். வாழ்க்கைங்கிறது பல பரிமாணங்களில் நிகழ்வது. யோசிச்சு பாருங்க. ஐம்புலன்களும் சேர்ந்தது வாழ்க்கை. ஐம்புலன்களாலும் நம்ம வாழ்க்கையை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் நம்முடைய மூளை வந்து தெளிவாக இருக்கணும். அது ஏற்கனவே விருப்பு வெறுப்புகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் கலங்கப்பட்டிருந்தது அப்படின்னா நம்ம ஐம்புலன்களால் உணர்வது எல்லாமே சரியாக புரிந்து கொள்ள மாட்டோம். நம் இந்தியர்கள் எல்லாமே புண்ணிய ஆத்மாக்கள்னு நம்பினோம் அப்படின்னா நம்ம இந்தியாவை பற்றி கேள்வி கேட்கவே விரும்ப மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனைகளை நாம் கவனிப்பதற்கு பதுவாக நம்முடைய நிறைகளை யாரும் புகழ மாட்டாங்கிறேன்னு ஏங்குறோம். அதனால் வந்து வாழ்க்கை மாறிடாது. வாழ்க்கை மாறணும்னா கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்வது என்பது காயப்படுத்தும். ஏன்னா வேதனை என்பது உங்கள் புரிதல் எனும் ஓடு உடைவதுதான். கலீல் ஜிப்ரானின் வரி அது. வேதனை என்பது உங்கள் புரிதல் எனும் ஓடு உடைவது. இப்ப நம்மளுக்கு ஒரு புரிதல் இருக்கு. இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இது, அப்படிதான் இதுன்னு நிறைய ஐடியா வச்சிருக்கோம். அந்த புரிதல்ல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டா, உடைவு ஏற்பட்டா, அது தவறு என்று நிரூபிக்கப்பட்டா, அது நம்மளை காயப்படுத்தும். ஏன்னா அந்த விதமா போன்ற புரிதல்களின் அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை அமைத்திருப்போம். இப்போ இந்தியா ஒரு புண்ணிய பூமின்னு நம்ம நம்பணும் அப்படின்னா, அதன் அடிப்படையில் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இப்போ நான் அது இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்தேன் அப்படின்னா, அதை வந்து ஒரு மிகவும் தெளிவாக தரவுகளை கொண்டு தர்க்க ரீதியாக மறுத்தேன்னா, இன்னும் காயம் அதிகமாக இருக்கும் நம்மள. அதனால தான் சொல்கிறேன், தமிழர்கள் நம்ம உணர்ச்சி வசப்படுறோம். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதில் வந்து உண்மை இல்லாமல் கிடையாது. ஆனால் உணர்ச்சி என்பது ஒரு தற்காலிக வெளிப்பாடு தான். அது நிரந்தரமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு கோவப்படுறவர் கோபத்தோடையே இருக்க போகிறது கிடையாது, வாழப்போவது கிடையாது. அழுதுட்டு இருக்கிறவர் அழுதுகிட்டே இருக்க போகிறது கிடையாது. மகிழ்ச்சியாக இருக்கிறவர் மகிழ்ச்சியாகவே இருக்க போவது கிடையாது. உணர்ச்சிங்கிற ஒரு தற்காலிக நிலை. அதை கடந்து வளரணும் நம்ம. உணர்ச்சிகரமாக தமிழ் என் மூச்சு, தமிழ் என் பேச்சுன்னெலாம் பேசிகிட்டு இருக்கனா என்ன மாற்றம் நடக்கும் யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பேருக்கு நான் பேசும் இந்த காணொலிகளில் நான் பேசும் விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும்? இப்போ நான் பேசின முதல் இதற்கு முந்தைய வரியில ஏதாவது இலக்கண பிழை இருக்கா கவனிச்சு பாருங்க. ஸோ இதுதான் நான் சொல்கிறேன். நம்மளுக்கு தமிழ் மட்டும்தான் நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் தமிழே முழுசாக தெரியாது. அதையே எழுத படிக்க தெரியாது அப்படின்னா உலகில் நம்முடைய இடம் என்ன? அது கூட நம்ம யோசிப்பதே கிடையாது இதையெல்லாம். அதுதான் சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் என்ன மதிப்பு கொடுக்குறோம்? நம்முடைய வாழ்க்கை நமக்கு முக்கியமானது அல்லவா? ஆனால் நம்ம பலரும் என்ன நினைக்கிறோம்னா, இன்னொருவர் நமக்கு ஏதாவது மதிப்பு கொடுத்தாதான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு மதிப்பு இருக்கும்னு நினைக்கிறோம். இன்னொருவர் நம்மளை விரும்பணும், இன்னொருவருக்கு நம்மளுக்கு பிடிச்சிருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதனால தான் வாழ்க்கையை அந்த கோணத்தில் சென்றிருப்போம். நம்மளை நம்ம அலங்கரித்து கொள்வதோ, நம்ம ஈவன் படிப்பது, என்ன நான் வெளிப்படுத்திக் கொள்வது கூட உங்களில் அங்கீகாரம் வேணும்ன்ட்டு தான். நிறைய இருக்கு நுட்பமான உளவியல் இது.
இது ஒரு நான் ஆன்மீக கோணத்தில் நான் பேசுவதும் போது என்ன சொல்கிறேன்னா, அடையாளத்தை கடந்து செல்லணும்னு தான் நான் விரும்புகிறேன். இப்போ இந்த அடையாளத்தை கடந்து செல்லணும்னா நான் அடையாளத்தை உருவாக்க தேவை கிடையாது. இந்த காணொலிகளை நான் உருவாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இந்த காணொலிகளை உருவாக்குவதன் மூலமாக எனக்கு ஏற்கனவே இருக்கும் அடையாளத்தை நான் உடைத்து கொண்டிருக்கிறேன். இப்போ என்ன இது வரைக்கும் தெரிஞ்சவங்க வந்து என்ன என்ன விதத்தில் பார்த்துருப்பாங்கங்கிறது கண்டிப்பாக இந்த காணொலி கேட்கும்போது மாறும். அப்போது அவங்களுடைய புரிதல் உடையும். அது மகிழ்ச்சி தருதா துக்கம் தருதாங்கிறது அவங்க என்னை பற்றி என்ன புரிந்து கொண்டிருக்காங்கங்கிறத பற்றி. ஆனால் நம்மளுக்கு பலருக்கும் மற்றவங்களை பற்றி பெரிய கருத்து இருக்காது. ஏன்னா இருக்குது ஒரு ஒரு நம்ம பொய்யர் அயோக்கியர்னா ஏற்றுக்குவோமா, நல்லவர்னா ஏற்றுக்குவோமா? ஒருத்தரை நம்ம பார்க்குறோம், பார்த்த உடனே ரெண்டு பேர் இருக்கோம். ஒருத்தர் பார்த்தோம்னா ரெண்டு பேருக்கும் அவர் ஒரே மாதிரி தோன்றுவாரா? ஒருவருக்கு அவர் நம்பிக்கையுரியவராக தோன்றலாம், இன்னொருவருக்கு அவர் வெறுக்கத்தக்கவராக இருக்கலாம் இல்லையா? சொல்வது கஷ்டம். ஒருவேளை நம்ம மனசுக்குள்ளே ஒன்று தோணும், நம்ம வெளியில் ஒன்று சொல்வதாக இருக்கலாம். ரொம்ப நம்ம வாழ்க்கையை சிக்கலாக்கிட்டே போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் நானும் பேசி பேசி சிக்கலாக்க விரும்பலை, இன்னும் எளிமையாக்க தான் நான் முயற்சிக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், பல சமயங்களில் இந்த காணொலிகளை கேட்காம நீங்கள் இந்த படங்களை கவனித்து அதை குறித்து சிந்திச்சாலே பல புரிதல்கள் கிடைக்கும். இப்போ அழகுங்கிறதுனா என்ன? நான் முன்வைக்கும் பல விஷயங்கள்ல ஒன்று வந்து அழகு. அழகுங்கிறது நம்முடைய மனதுக்கு இடம் தருவதுன்னு சொல்லலாம். நம்மளுக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னா அது அழகாக இருக்குது. அது ஏன் பிடிச்சிருக்கு சொல்வது கொஞ்சம் கஷ்டம். பல சமயம் வந்து பார்த்திங்கன்னா அழகுங்கிறது வந்து ஒரு பழக்கத்தின்பால் ஏற்பட்டதாக தான் இருக்கும். நாம் ஒன்றை அழகுன்னு எதன் அடிப்படையில் சொல்கிறோன்னு கவனிக்கணும். அது ஒரு பண்பாட்டின் காரணமாக இருக்கலாம். நிறைய நுட்பமான விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆழமாக கவனிக்க வேண்டியது. But at the same time அழகு என்பது ஒருவர் பார்க்கும் கோணத்தில் இருக்குது, ஒரு பார்வையில் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ அதை நான் சொல்கிறேன், நாம் இந்த உலகை எப்படி பார்க்குறோன்னா, நம்ம எல்லோருமே ஒரு கண்ணாடி போட்டு தான் பார்க்குறோம். நம்மளோட அணிவும் அனுபவமும் ஒரு கண்ணாடியாக நம்ம பார்ப்பதையெல்லாம் திருத்தி காட்டிக்கிட்டே இருக்குது. நம்முடைய அகங்காரம் வந்து நாம் எப்படி உலகை அணுகிறோம், எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறத திரிச்சிக்கிட்டு இருக்கு. நாம் எதையும் நேரடியாக பார்ப்பதே கிடையாது. அதனால தான் ஞானம் அடைதலை வந்து விழித்து கொள்வதோடு ஒப்பிடுறார்கள். அப்போது இருப்பதை இருப்பது போல நேரடியாக பார்க்கிறோம். அப்போ அழகு இருக்குமா அங்கே? அசிங்கங்கிறது இருக்குமா?
ரெண்டுமே இருக்காது. ஆனால் ஒன்று நம்ம பார்த்த உடனே அது நமக்கு பிடிக்கும், இல்லை பிடிக்காம போகும், இல்லை நடுநிலையோடு இருக்கும். அதை தவிர்க்கவே முடியாது. அதுதான் பௌத்தத்திலோட அடிப்படை. இது மூன்றும் அடிப்படையான உணர்ச்சிகள். இப்போ இதெல்லாமே கவனிச்சு எங்களாலே நிறைய நுட்பங்கள் புரிய வரும். நான் முன்னே சொன்னது போல் பேசுறதுக்கு நிறைய இருக்குது, வெவ்வேறு கோணங்களில் பேசலாம். ஒரு மணி நேரங்கிறதே எவ்வளோ பேர் கவனிக்கிறாங்கன்னே தெரியல. ஸோ பல்வேறு விதமான பரீட்சார்த்த முயற்சிகளை செய்ய வேண்டியதாக இருக்குது. சென்ற காணொலியை 1 மணி நேரம் பேசுனா ஒவ்வொன்றையும் 1 மணி நேரம் பேசணும்னு தோணுது. ஆனால் எவ்வளோ பேர் கவனிப்பாங்கன்னு தெரியல, எல்லாத்தையும் கேட்பாங்கன்னு. நான் சொல்வது போல் இந்த படங்களை கவனிங்க, இதில் நிறைய குறியீடுகள் இருக்குது. ஆனால் குறியீடுங்கிறது வந்து மிகவும் ஆழமானது. மொழி வந்து காலத்தால் பிந்தியது. நம்முடைய ஆழ்மனம் வந்து குறியீடுகளாக கொண்டு தான் உலகை புரிந்து கொள்ளுது. பச்சை அப்படின்னாலே நம்ம மனதுக்கு இதம் தரும். மஞ்சள் அப்படி ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு குணம் இருக்கு இல்லையா? ஒரு மனசுல ஒரு உணர்வை உணர்றோம். இப்போ இந்த படத்தை பார்த்தோன்னே என்ன நீங்கள் உணர்ந்தீங்க? அது சிந்தனையாக உணர்ந்துங்கிறது வேற. ஒரு பயம் உருவாகுச்சா, ஒரு சிரிப்பு வந்துதா, ஒரு குழப்பம் வந்துதா, என்ன யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒவ்வொன்றையும் கவனிக்க கவனிக்க மாறிக்கிட்டே இருக்கும் விஷயங்க. ஸோ வாழ்க்கையோட அழகே அதுதான். நம்ம மாறுவோம் ஒவ்வொன்றையும் கவனிக்க கவனிக்க. நம் கவனம் தர தர வாழ்க்கை மாறும். அட்டென்ஷனுங்கிறது தான் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம ஒன்றுக்கு கவனம் தரும்போது பிரக்ஞை தூண்டப்படுது. ரொம்ப நுட்பமான விஷயங்கள் இதெல்லாம். நம்ம எதையுமே கவனிப்பதே கிடையாது. அப்படியே வாழ்க்கையை மேலோட்டமாக வாழ்ந்துட்டு போகிறோம். ஒரு ஐஸ் ஸ்கேட்டிங் செய்கிற மாதிரி அது வழுக்கிட்டு போகிறது தான் முயற்சி செய்ய வேண்டியது கிடையாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஐஸ் ஸ்கேட்டிங் செய்வது ரொம்ப கடினம். அதை பேலன்ஸ் செய்வது அதெல்லாம் ரொம்ப சிக்கலானது, எளிதில்லை. பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். பட் வாழ்க்கை இதுதான். அதை எப்படி வாழ்கிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இது சரி தவறு அப்படின்னு சொல்லவே முடியாது. நாம் நிறைவாக உணர்ந்தோம்னா சரின்னு சொல்லுவேன், ஒரு நிம்மதி இல்லாமல் உணர்ந்தோம்னா தவறுன்னு சொல்லுவேன். அதுதான் வாழ்க்கையை சரியாக புரிந்து கொள்வதற்கான வழிமுறை. ஏன்னா நான் மற்ற சொல்றதுக்கு ஏற்ப வாழ்ந்தோன்னா நமக்கு பிடிச்சது நம்மளால் செய்ய முடியாது. நமக்கு பிடிச்சதையே நாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா மற்றவங்களுக்கு நம்மளை பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ ரெண்டுக்கும் இடையில ஒரு சமநிலையை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த சமநிலை தான் நம்ம எப்படி உருவாக்கி கொள்கிறோங்கிறது நம்முடைய அதன் அடிப்படையில் நம்ம வாழ்க்கை இருக்கும். அதாவது நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்கிறோம், அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்னா அது ஒரு தலைவனுக்கான அடையாளம்.
மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா அது தொண்டனுக்கான அடையாளம். ஸோ ஒரு தொண்டன் வந்து யாராவது இன்னொரு சொல்வதை கேட்டுக்கிட்டு இருப்பான். ஒரு தலைவன் யார் சொல்வதையும் கேட்க மாட்டான். அதுக்காக தான் தோன்றித்தனமாக வாழ்பவன் தலைவன் கிடையாது. ஸோ நம்மளோட வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ள வேணும். நம்மளுடைய வாழ்க்கைக்கு நாம் தான் தலைவன். நாம தான் புரிஞ்சுக்கணும். புரிந்து கொள்ளும் தோறும் தெளிவு கூடும். தெளிவு கூடும்போது குழப்பம் குறையும். குழப்பம் குறையும் போது ஆழம் உருவாகும்.